Praise Lord. கர்த்தர் நல்லவர். இந்த யூடியூப் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய யூடியூப்பில் இன்றைய நாட்களிலே அன்பை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்பு, உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூறுவாயாக. லேவியராகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் இப்படியாக சொல்லியிருக்கிறது. மத்தேயு பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இப்படியாக சொல்லியிருக்குது. அன்பை குறித்து சில காரியங்களை நம்ம பார்க்கலாம். அது வசனத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். உன்னில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிலும் அன்பு கூறுவாயாக என்று லேவியராகமத்தில் பார்க்கிறோம். இந்த வேத வசனம் நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறுதலாய் இருக்கிறது என்று சொல்லி கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்திலே பதினான்கு பதினான்காவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லி அப்படி சொல்லி பார்க்கும்போது உன்னிலே உன்னிலே நீ அன்பு கூறுவது போல அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்மளை அன்பு கூறுவ, அதாவது நம்முடைய நம்ம நல்லா இருக்கணும், நம்முடைய சரீரம் நல்லா ஹெல்த்தியாக நல்லா ஹெல்த்தியாக இருக்கிற ஃபுட்டு சாப்பிடணும்னு சொல்லி நம்ம நினைப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம சரீரத்தை நல்லா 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 வை வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? அதே போல் பிறனிடத்துல நம்ம அன்பாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த லேவியராகமும் புஸ்தகத்தில் நம்ம பார்க்கிறோம். அடுத்தது பார்க்கும்போது கூட விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றில் நிலைத்திருப்பது அன்பே பெரியது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாவது அதிகாரத்தில் பதினோ பதிமூணாவது வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, விசுவாசம், நம்பிக்கை, அன்பும் இம்மூன்றிலே நிலைத்திருப்பது எதுன்னு சொல்லி பார்க்கும்போது அன்பே பெரியது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அது அப்போஸ்தலனாகிய அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் சொல்கிறாரு, அன்பு தான் பெருசு பெரியது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்தது முதலாவதாக நம்ம பார்க்கும்போது மார்க்கு என்னும் யோவான் மார்க்கு யோவான் என்னும் மறுபெயர் கொண்டவர் அவர் சொல்ற சொல்கிறத பார்க்கலாம். அதாவது அவர் சொல்கிறார், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த வார்த்தை, இந்த வசனம் இது இரண்டாம் கற்பனையாய் இருக்கிறது என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இதுவே பெரிய கற்பனையாய் இருக்கிறது என்று சொல்லி மார்க்கு பன்னிரெண்டாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஒன்று ஒன்றாம் வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இது வந்து அன்பு அதாவது இந்த வச இந்த வா வார்த்தை வந்து இந்த வசனம் வந்து இரண்டாம் கற்பனையை கற்பனையாக இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். இதுவே பெரிய கற்பனையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்தபடியாக அன்பை பற்றி பார்க்கும்போது கடவுள் மீதுள்ள அன்பை போலவே பிறர் மீதுள்ள அன்பும் அப்படியே இருக்க வேண்டும். நம்ம எப்படி பயபக்தியோட நம்ம கடவுளுக்கு பயப்படுகிறோமோ அதே போல பயபக்தியோடு நம்ம அன்பு செலுத்துகிறோமோ கடவுள் மீது, அதே போல் மற்றவங்கள் மீது நம்ம என்ன செய்ய வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். பாருங்க, மோசேயினுடைய காலகட்டத்தில் அந்த நாட்களில் இஸ்ரவேல் ஜனத்தார் இருக்கும்போது அறுவடையில் மீதியானதை ஏழைகளுக்கும் எளியவனுக்கும் அந்நியர்களுக்கும் விட்டுவிடும்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசே கட்டளையிட்டார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதாவது லேவியராகமம் அந்த புஸ்தகத்தில் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் பத்தாவது வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். அதாவது அறுவடை செய்யும்போது அந்த நாட்களில் அவர்கள் கோதுமை கோதுமை அந்த விவசாயம் செய்து கொண்டிருக்கும்போது அவர்கள் அறுவடை செய்யும்போது அந்த கோதுமை மணிகள் கீழே சிந்திவிடும். அதை வந்து அவங்க எடுக்க வேண்டாம், அதை விட்டு விடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னு சொன்னால் ஏழை எளிய ஜனங்கள் அந்நியர்கள் அதை வந்து எடுத்துகிட்டு போய் அவங்க சம அந்த நாட்களுக்கு உணவை அவங்க தயாரித்து கொள்வதற்காக அதை விட்டுவிடும்படியாக அந்த நாட்களில் சொல்லி வைத்திருக்கிறாங்க. அப்போது மோசேனுடைய காலகட்டங்களில் அறுவடை செய்யும்போது அந்த மீதியான அந்த கோதுமை மணிகளை அறுவடையில் மீதியாக விட்டு விடுங்கன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். என்ன சொன்னால் மற்ற ஜனங்கள் மேலே அன்பு செலுத்தி அவங்க அதை எடுத்துகிட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருவாங்க விட்டுருவாங்க. ஆம் பிரியமானவர்களே, இதுவே அன்பை குறித்து.
அன்பை குறித்து அடுத்த வீடியோவில் இன்னும் நிறைய தகவலை பார்க்கலாம். ஆமீன்.